அனைவருக்கும் வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திருமதி மோகன் வாணிமோகன் அவர்களுக்கும் கவிதைகள் படைப்பவர்களுக்கும் விரிவாக்கம் செய்து தட்டி கொடுப்பவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப்ஸ், கவி இலக்கம் 533. வலிகொண்ட தேசம், வலிகொண்ட தேசம். சிறு மழைத்துளியும் அசைந்தாடும் தென்றலும் சங்கமித்து சங்கீதம் பாடும் சிங்காரச் சோலை. சிறுமழை துளியும் அசைந்தாடும் தென்றலும் சங்கமித்து சங்கீதம் பாடும் சிங்காரச் சோலை. வனப்பான தேசம் இன்று வளமிழந்து போனதே, வனப்பான தேசம் இன்று வளமிழந்து போனதே. வசந்த நிலமெல்லாம் வெள்ளக்காடாயானதே, வசந்த நிலமெல்லாம் வெள்ளக்காடாயானதே. கொட்டும் மழையும் சூறாவளியும் சுழன்றடிக்க ஆறுகள் குளங்கள் மதகுடைந்து கரை புரண்டோட. கொட்டும் மழையும் சூறாவளியும் சுழன்றடிக்க ஆறுகள் குளங்கள் மதகுடைந்து கரை புரண்டோட. வைகுண்ட பயணங்கள் வழியெங்கும் தொடருது, வைகுண்ட பயணங்கள் வழியெங்கும் தொடருது. தலைமுறை காணா கொலைக்களம் என மண்மேடின் சரிவில் உடலங்கள் புதையுது. தலைமுறை காணா கொலைக்களமென மணமேடின் சரிவில் உடலங்கள் புதையுது. இது இயற்கை சூழலின் மாற்றமா, மனிதனின் சுயநல ஏற்றமா? இது இயற்கை சூழலின் மாற்றமா, மனிதனின் சுயநல ஏற்றமா? இருந்தும் மனித நேயம் மடியவில்லை, இருந்தும் மனித நேயம் மடியவில்லை. உதவிக்கரம் நீட்டும் மனிதத்தில் காண்கின்றோம் மனித மாண்பை. உதவிக்கரம் நீட்டும் மனிதத்தில் காண்கின்றோம் மனித மாண்பை. மனிதத்தில் காண்கின்றோம் மனித மாண்பை. நன்றி, வணக்கம்.